ஹாய் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு BPL இந்த cassette ரேடியோ செட்டு. இது வந்து cassette FM radio இருக்கக்கூடியது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா வால்யூம் கண்ட்ரோலு, அடுத்தது டோன் கண்ட்ரோல் இருக்குது. இதில் அடிஷ்னலாக வந்து பார்த்தீங்கன்னா பேஸ் ஆன் ஆஃப் இருக்குது. இந்த செட்டில் பார்த்தீங்கன்னா சவுண்டு வந்து நல்லாவே கேட்டுட்டு இருந்தது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சமீபத்தில் சவுண்டு கம்மியாக கேட்குதுன்னு இது கம்ப்ளைண்ட்டுக்காக வந்திருக்கு. ஆக்சுவலாக இந்த சிஸ்டம் பார்த்தீங்கன்னா இது மாஸ்டர் வால்யூமும் டோன் வால்யூமும் பார்த்தீங்கன்னா நாப் தள்ளுற மாதிரி இருக்கும். இந்த மாடல் வந்து கொஞ்சம் ஸ்டார்டிங்கில் வந்த மாடலு. இந்த கண்ட்ரோலர் எல்லாமே இப்போ கிடைக்கல, சிலது தான் கிடைக்குது. அதனால இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா, இப்போ புதுசாக இப்போ லேட்டஸ்ட்டாக மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய வால்யூம் கண்ட்ரோலரை இந்த நாபுக்கு ஏற்ற மாதிரி எப்படி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணலான்றதை பார்க்கலாம். இதுக்கேற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்டீரியோ உள்ள நாப் கண்ட்ரோல் தான் நமக்கு தேவைப்படும். ஸ்டீரியோன்னும் போது 6 பின்னு இருக்கும், 2 கண்ட்ரோலரும் ஒன்றா இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த கண்ட்ரோலை வச்சு தான் நம்ம இதில் பண்ண போகிறோம். இதோட அவுட்புட் எடுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த போர்டை நான் உங்களுக்கு பிரித்து காமிக்கிறேன் பாருங்கள். இந்த போர்டில் இந்த பின் இருக்கு இல்லையா, இந்த 3 இன்புட்டு, இந்த 3 அவுட்புட்டு. இது கிரவுண்டு, இது லெஃப்ட் ரைட்டு, இது லெஃப்ட் ரைட்டு, இது கிரவுண்டு. இதை தான் இப்போ நம்ம கனெக்ஷன் பண்ண போகிறோம். இதோட கனெக்ஷன் தான் இப்போ நான் பண்ணியிருக்கேன். இந்த கனெக்ஷன் நான் முடிச்சிட்டேன். இப்போ இந்த வால்யூம் எந்த அளவுக்கு சூப்பராக வேலை செய்யுதுன்றதை வாங்க பார்க்கலாம். கிட்டத்தட்ட இதுக்கு முன்னாடி இந்த ப்ராப்ளம் வர்றதுக்கு முன்னாடி, இந்த வால்யூம் கண்ட்ரோல் ப்ராப்ளம் வர்றதுக்கு முன்னாடி என்ன சவுண்ட் எஃபெக்ட் இருந்தோ சேம் அதே சவுண்ட் எஃபெக்டில் நல்லாவே ஒர்க் ஆகுது. இது ஏன் நம்ம வந்து டைரெக்டாக அந்த சவுண்ட் கண்ட்ரோலரில் கொடுக்காம இந்த நாப்ல இருந்து எடுத்து கொடுத்துருக்கோம்னா, இதில் இருக்க டோன் கண்ட்ரோலும் சரி, இந்த பேஸ் கண்ட்ரோலும் சரி, நம்ம டைரக்ட் பண்ணியிருந்தோம்னா இந்த கண்ட்ரோலர் வால்யூம் வேலை செய்யாத போயிருக்கும். அதனால தான் இந்த மாஸ்டர் வால்யூம் கண்ட்ரோலரில் இருந்து நம்ம லைனை எடுத்து இதை நம்ம கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி பண்ணுறது மூலயமா உங்ககிட்ட இருக்கக்கூடிய சிஸ்டத்துக்கு சவுண்ட் இஷ்யூஸ்லாம் ஏதாவது இருந்துச்சு, இல்லை லோ வால்யூம் கேட்குது, இல்லை ஒரு சைடு ஸ்பீக்கர் தான் கேட்குது, ஒரு சைடு ஸ்பீக்கர் கேட்கல, இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்டு, இல்லை ஃபுல்லாகவே சவுண்டு கேட்கல, ரொம்பவே கம்மியாக இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் சவுண்டு இஷ்யூலாம் வந்துச்சுன்னா இந்த வால்யூம் கண்ட்ரோலர் தான் இருக்கும். அதை இந்த மாதிரி நீங்கள் நியூ வால்யூம் கண்ட்ரோலர் யூஸ் பண்ணால் இந்த ப்ராப்ளத்தை நீங்கள் ஈஸியாகவே ரிசால்வ் பண்ணிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள். இது போன்ற மேலும் பல வீடியோக்கள் நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக உங்களை நான் சந்திக்கிறேன்.
உங்களுக்கு அன்பிற்குரியவங்களுக்கோ இல்லை யாரா இருந்தாலும்.